வணக்கம். பீகார் தேர்தல் திருவிழா நடந்து முடிஞ்சிருச்சு. நாங்கள் தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அப்படின்னு சிலுத்துக்கிட்டு நிற்குது பிஜேபி. எல்லாமே நிதிஷால வந்த வெற்றி தான் அப்படின்னு ஆர்ஜேடிலையும் பெருமையாக கையை கோத்துக்கிறாங்க. அமிதாப் பச்சன் தர்மேந்திரா சோலை படத்தில் வர மாதிரி மோடியும் நிதிஷ்குமார் சைடு காரில் உட்காந்துக்கிட்டு ஏ தோசை தீ ஹம் நஹி தோடேங்கன்னு பாடிட்டு போகிற மாதிரிலாம் டிவியில் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கலாட்டாக்களுக்கு நடுவில் காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல பழிய போடுற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. காலங்காத்தாலே டிவி டிபேட்டில் முதல்ல ஜெயிச்சிருவோன்ற மாதிரி வந்து உட்காந்தவங்க போக போக தேர்தல் கமிஷனர் ஞானேஷ்குமாரை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வெற்றி வந்து பிஜேபி ஜேடியு கூட்டணியுடைய வெற்றி என்பது நிச்சயமா இது வந்து நிதிஷ்குமாருடைய வெற்றி கிடையாது, இது தேர்தல் கமிஷனர் ஞானேஷ்குமாருடைய வெற்றி தான் அப்படின்னு பொறிஞ்சு தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க எதிர்கூட்டணியில இருக்கவங்க. சரி, இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயம் ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னா, அமித்ஷா எத்தனை முறை இந்த தேர்தலுக்காக பீகாருக்கு வந்து போனாரு, எத்தனை அடிமட்ட ஊழியர்களை சந்திச்சாரு, எவ்வளவு மாவட்ட செயலாளர்களை மாவட்ட நிர்வாகிகளை பார்த்தாரு, பூத் கமிட்டி அமைக்கிறத பத்தி என்னெல்லாம் பேசினாரு, எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ணணும்னு நினைச்சாரு அப்படிங்கிறத பத்தி ஒரு பெரிய டிபேட் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி எதுவுமே காங்கிரஸ்ல நடக்கல அப்படிங்கிற வருத்தங்கள் அவங்க கிட்ட இருக்கு. இதை வந்து காங்கிரஸுடைய தலைவரான திக்விஜய் சிங், பழைய மத்திய பிரதேசனுடைய முதல்வர் இருக்கார் இல்லையா, அவர் ரொம்ப தெளிவா போட்டு உடைச்சிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு, இந்த காங்கிரஸுடைய தோல்விக்கு காரணமே இவங்க வந்து ரேலி போறேன், ஊர்வலம் போறேன், மீட்டிங் போறேன், கூட்டம் காட்டுறேன், சைக்கிள்ல போறேன், மோட்டார் பைக்ல போறேன்னு சீன் பண்ணிட்டு இருந்தாங்க இவங்க. அடிமட்டத்துல பூத் கமிட்டியை வந்து உறுதிப்படுத்துற வேலை, அங்க கட்சியினுடைய நிர்வாகிகளை போட்டு எல்லாத்தையும் வந்து வாட்ச் பண்ற வேலை, விழிப்பா தேர்தல் நேரத்துல வேலை பார்க்கறது, இது எதுவுமே அவங்க பண்ணல. அதை தான் பண்ணிருக்கணும் காங்கிரஸ். அதை விட்டுட்டு மேல இருந்த வாரியான இந்த மேல இருந்த வாரியான ஒரு வண்ணமயமான நடவடிக்கைகள் தான் வந்து ஏமாந்துட்டாங்க இவங்க அப்படிங்கிறத திக்விஜய் சிங் சொல்லியிருக்காரு. திக்விஜய் சிங் மட்டுமல்ல, இப்பதான் ஒன்னொன்னா பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. காங்கிரஸ்காரங்கள்ல இருந்தே உள்கட்சி தலைவர் ஒருத்தர் வெளியில வர போறாங்க. இந்த தோல்வி ஏன் நடந்துன்னு ஆரோக்கியமா அனலைஸ் பண்றதை விட போட்டு ராகுல் காந்தியுடைய தலைமையை மறைமுகமா கிண்டல் பண்றது, கேலி பண்றதுன்னு ஒவ்வொருத்தரும் ஆரம்பிக்க போறாங்க. ராகுல் காந்திக்கு ரொம்ப ரொம்ப எம்பராஸ்மெண்டான ஒரு டைம், ரொம்ப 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 தர்ம சங்கடமான ஒரு டைம். இது வந்து என்ன பண்ணுவார் ராகுல் காந்தி, கொஞ்சம் இல்லைன்னா மெதுவாக பார்ப்பாரு, ஒரு வாரம் ரெண்டு வாரம் பார்த்துட்டு இந்த பழியை ஃபுல்லாக ஆர்ஜேடி மேல போடுவார். ஆர்ஜேடி வந்து தேஜஸ்வி யாதவருடைய கட்சி வந்து இதை சரியா ஹேண்டில் பண்ணல, நான் சொன்னதை எல்லாம் கேட்டுக்கல அப்படின்னு அடுத்து சொல்ல போறாரு. ஞானேஷ்குமார் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை தான் பிஜேபியும் நிதிஷ்குமார் கட்சியும் ஃபாலோ பண்ணாங்க. சார் அப்படிங்கிற பேர்ல வந்து ஏகப்பட்ட வாக்காளர்களை, லட்சக்கணக்கான வாக்காளர்களை நீக்கிட்டாங்க, அதனாலதான் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறத இன்னமும் மகாகட்பந்தன் என்று சொல்லப்படுகிற காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதுக்கு நடுவில் ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, தோற்று நிற்கிற தோல்வியினுடைய வேதனையில் இருக்கிற ஆர்ஜேடி கட்சியினுடைய அலுவலகத்துல போய் media ரிப்போர்ட்டர்ஸ் வந்து கேள்வி கேட்கறாங்க அங்க இருக்க தொண்டர்கள்ட்ட. அப்போ அவங்க சொல்ற ரியாக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. ஒரு பண்பட்ட அரசியல்வாதிலாம் என்ன சொல்லுவாங்க, நம்ம இந்த மக்கள் தீர்ப்பை வந்து ஏற்கிறோம், ஜனநாயகத்துல வந்து இது என்னவாது நாங்கள் ஏத்துக்கிறோம், எங்க பக்கம் என்ன தப்பு இருக்குன்னு நாங்கள் திருத்திக்கிறோம், இருந்தாலும் ஜெயிச்ச கட்சி வந்து பல தவறுகள் செஞ்சிருக்கு, அந்த மக்கள்கிட்ட கொண்டு போவோம், இந்த மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். ஆனா அங்க இருக்க சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா ஆமா நல்லதுக்கே காலம் இல்லை, இவ்வளவு வருஷமா திரும்ப திரும்ப நாங்க பாக்குறோம், எங்களுக்கு ஆட்சியே திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதனால இந்தியாக்குள்ள குறிப்பா பீகாருக்குள்ள இன்னொரு நேபாள் வெடிக்கணும், அதுக்குதான் வழி பண்ணியிருக்காங்க ஜனங்க அப்படின்னு சிலர் சொல்றாங்க. இன்னும் சிலர் வந்து பாரு இப்ப என்னெல்லாம் பறக்க போகுது பாரு, புல்லட் பறக்க போகுது பாரு அப்படின்லாம் பேசுறாங்க. அப்ப இவங்க சொல்றது எல்லாமே உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த காட்டாட்சின்னு சொல்றாங்க, நிதிஷ்குமார்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஜங்கிள் ராஜ் அப்படின்னு அந்த மைண்ட் செட் தான் இன்னும் அவங்க மனசுக்குள்ள இருக்கு, அது போகலை அப்படிங்கிறது இது மூலமா நம்மளுக்கு தெளிவா தெரியுது. இந்த மகாகட்பந்தன் இந்திய அலையன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த இந்திய அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தினுடைய தலைவர், அதாவது உத்தரப்பிரதேசத்தினுடைய முன்னாள் முதல்வர் முலாயம் சிங் யாதவனுடைய மகன் அகிலேஷ் யாதவ், அவர் ஒண்ணு சொல்லியிருக்காரு. என்னன்னா, இப்ப நம்ம ஊர்லலாம் வந்து ஒரு ஜோக் சொல்லுவாங்க, ஒருத்தர் தென்னை மரத்துல வந்து ஏறினான் யார் வீட்டு தோட்டத்திலயோ, பார்த்துட்டு ஓடி வந்து என்னப்பா தென்னை மரத்துல ஏறுற, என்ன பண்றதுக்கு நீ போற அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவன் தேங்காய் திருடுறதுக்கு தான் ஏறி இருக்கான், அது நல்லா தெரியுது, பார்த்தாலே தெரியுது. டக்குன்னு என்ன சமாளிச்சா நான் மேலே ஏறிட்டு, இல்லைங்க மேலே கொஞ்சம் புல்லு பிடிங்கி போடலான்னு பார்த்தேன், மாட்டுக்கு வேணும், அதை அறுத்துன்னு போலான்னு வந்தேன் அப்படின்னு. தென்னை மரம் ஓனர் தோப்பு ஓனர் சொன்னாங்க, ஏன்பா தென்னை மரத்துல ஏறியா புல்லு, இது மேல போய் ஏறி இருக்கேன்னு. ஆமா பார்த்தேன், மேலே போய் பார்த்தேன், தென்னை மரத்துல புல்லு இல்லை, அதான் இப்பதான் இறங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. அந்த கதையா அகிலேஷ் யாதவ் என்ன சொல்றாருன்னா, பீகார்ல இந்த சார் விஷயத்துல நாங்க ஏமாந்துட்டோம், எங்களை ஏமாத்தி எலெக்ஷன் கமிஷன் வந்து பிஜேபியோட கூட்டு சேர்த்துக்கிட்டு ஏகப்பட்ட வாக்காளர்களை நீக்கிட்டாங்க, நீக்கி குளறுபடி பண்ணதுனால தான் இப்ப ஜெயிச்சிருக்காங்க. ஆனா இப்ப நாங்க உஷாராயிட்டோம், இப்ப பாருங்க அடுத்து தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம் எல்லா இடத்துலையும் தேர்தல் நடக்க போகுது, மேற்கு வங்காளத்தெல்லாம் நிச்சயமா நாங்க தான் ஜெயிப்போம், ஏன்னா சார் விஷயத்துல நாங்க உஷாராயிட்டோம்ல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நிதிஷ்குமாருடைய கட்சிக்காரங்க லாஜிக்கான இன்னொரு கேள்வி கேட்கறாங்க, ஏம்பா நீங்க சொல்றது வந்து உண்மைன்னே ஒத்துக்குவோம், தேர்தல் கமிஷன் இந்த சார் அப்படிங்கிற கணக்கெடுப்பை வச்சு லட்சக்கணக்கான வாக்காளர்கள் நீக்கிட்டாங்கன்னே இருக்கட்டும், அப்படி நீக்கிறது உண்மையா இருந்தால் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு பீகாருடைய தேர்தல் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அறுபத்தேழு பர்சன்டேஜ் தாண்டி ஓட்டு பதிவா இருக்கு. எப்படி லட்சக்கணக்கான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருந்தா இவ்வளவு ஓட்டு எங்க இருந்து வந்து விழுந்திருக்கும்? நீ சொல்றதெல்லாம் பார்த்தா அதாவது யார் யாரெல்லாம் நீக்கினா அவங்க போக ஒருத்தர் கூட வந்து ஓட்டு போட்டு போயிட்டாங்களா, பர்சன்டேஜ் இடிக்குதே அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இவங்க சைட்ல இருந்து இவங்க சொல்ற பதில் என்னன்னா, அதெல்லாம் கிடையாது, எடுத்ததுக்கு ஈக்குவலா திரும்ப திரும்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா போலி வாக்காளர்கள் உள்ள சேர்த்துட்டாங்க, அவங்க தான் வந்து ஓட்டு போட்டாங்கன்னு. நீங்களும் வந்தீங்க, எலெக்ஷன் பூத்துல பாத்தீங்க, அதிகாரிகள் செயல்பட்டாங்க, எதிர்கட்சிகள் செயல்பட்டது, எல்லாம் பண்ணியும் ஒரே ஒருத்தர் கூட கள்ள ஓட்டு போட்டா நீங்க இது வரைக்கும் பிடிக்கலையேப்பா, எங்கேயுமே பூத்துல இருக்கிற இன்சிடென்ட் நடக்கலையே, நடந்திருந்தா நீ சொல்றது ரைட்டு, கள்ள ஓட்டு போட்டாங்க, போலி வாக்காளர் வந்தாங்கன்னு. தேர்தலுக்கு முன்னாடி நீங்க விட்ட சவாலை ஒண்ணு கூட நிரூபிச்சு காட்டவே இல்லையே, நீங்க ஏதாவது ஒரு இடத்துல போலி வாக்காளர் வந்து ஓட்டு போட்டாங்கன்னு காமிச்சிருந்தா நீங்க சொல்றதை ஒத்துக்கலாம், அது கூட இல்லையேப்பா அப்படின்னு நிதிஷ்குமார் கட்சிக்காரங்களும் பிஜேபி காரங்களும் கேட்கறாங்க. அதுக்குதான் இவங்களால பதில் சொல்ல முடியல. ஆர்ஜேடி கட்சி வந்து தோத்தது கூட அவங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை.
அவங்களுடைய தலைவர், அதான் முதல்வர் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ் ஜெயிக்கிறதே ஒன்னபடி என்னப்படின்னு ஆகி போச்சு இல்லை, ஒரு மாதிரி வேர்த்து விறுவிறுத்து போயிட்டாங்க. தேஜஸ்விக்கு டஃப் ஃபைட் கொடுத்தாருல சதீஷ்குமார், அவரை பற்றி தான் ரொம்ப பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சதீஷ்குமார்ன்றவர் இதுக்கு முன்னாடி இதே லாலு கட்சியில தான் இருந்தார். அவர் லாலு கட்சியில இருந்தவர் வந்து சரியா தனக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு கோவப்பட்டு என்ன பண்ணாருன்னா நிதிஷ் கட்சிக்கு தாவி வந்தார், ஜேடியூக்கு தாவி வந்தார். நிதிஷ் கட்சியில ரெண்டாயிரத்தி அஞ்சுல இவருக்கு வந்து சீட்டு கொடுத்தாங்க. எங்க கொடுத்தாங்கன்னா கரெக்டா லாலுனுடைய ஒய்ஃப் ராப்ரி தேவி போட்டி போட்ட ரகோபூர் அப்படிங்கிற அந்த தொகுதியில கொண்டு போய் கொடுத்தாங்க. கடுமையா சதீஷ்குமார் மோதி பார்த்தாரு, ஆனா அந்த எலெக்ஷன்ல தோத்துட்டாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்துல பதிமூணாயிரம் ஓட்டு வித்தியாசத்துலயோ என்னவோ ராப்ரி தேவியை க்ளோஸ் பண்ணிட்டாரு இவர். அதுக்கப்புறம் நிதிஷ்குமாரோட ஏதோ பிரச்சனை வந்து இவர் பிஜேபிக்கு மாறி போனார் சதீஷ்குமார். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல திரும்ப ஒரு சீட் கொடுத்தாங்க அதே ரகோபூர்ல. ரெண்டாயிரத்தி இருபதுலயும் சீட் கொடுத்தாங்க. ஆனா அந்த முறை ரெண்டு முறையும் தோத்துட்டாரு சதீஷ்குமார். இருந்தாலும் விடாப்பிடியா திரும்பவும் சீட் வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் அதே ரகோபூர்ல தேஜஸ்வி யாதவ் எதிர்த்து நின்று ஓட் கவுண்டிங் அப்ப ஃபைனல் ரிசல்ட் வர்ற கடைசி நிமிஷம் வரல தேஜஸ்வி யாதவை திணற வச்சுட்டாரு. பல தடவை ட்ரெயிலிங் ட்ரெயிலிங்னே வந்து ஒரு மாதிரி ஆயிட்டார் தேஜஸ்வி யாதவ். குடும்பத்துக்குள்ள இருந்தே கிளம்புனார் பாருங்க அவன் அண்ணன் தேஜ் பிரதாப் யாதவ். ஒரு கட்டத்துல என்ன பேச்சு இருந்ததுன்னா, இவர் வந்து சொந்தமா கட்சி ஆரம்பிச்சாரு. யாரு? லாலுனுடைய பெரிய பையன். அவர் வந்து தன்னுடைய தம்பிக்கு எதிராக வந்து டைரக்டாவே மோத போறார் ரகோபூர்ல அப்படின்லாம் பேச்சு இருந்தது. நல்லவேளை அப்படி பண்ணாம ஒரு பிராக்சியை போட்டு அங்க நிறுத்திட்டு இவர் வேற ஒரு தொகுதியில போய் நின்றாரு. இந்த பக்கம் இவர் போட்ட பிராக்சி வேட்பாளர்னாலையும் தேஜஸ்வி யாதவ் கொஞ்சம் ஓட்டு குறைஞ்சது. அங்க போய் தேஜ் பிரதாப் யாதவ் ஜெயிச்சாருன்னு பார்த்தா அந்த கதையும் இல்லை. அங்க போய் நம்ம ராம்விலாஸ் பாஸ்வான் ஃபேமஸ் பழைய மினிஸ்டர் இருக்கார் இல்லையா, அவருடைய பையன் சிராக் பாஸ்வான் கட்சியினுடைய வேட்பாளருக்கு எதிராக போட்டி போட்டு அங்க போய் இவர் மண்ணை கவிட்டாரு. கூத்துல கோமாளின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க நம்ம ஊர் சைட்லாம். அந்த மாதிரி ஒருத்தர் இந்த எலெக்ஷன்ல இருந்தாரு. யாரு? DMK க்கு வந்து எலெக்ஷன் அட்வைஸ் எல்லாம் கொடுத்து அப்புறம் விஜயோட எல்லாம் கொஞ்ச நாள் சுத்திக்கிட்டு இருந்தார்ல பிரசாந்த் கிஷோர். அவர் ஜன் சுராஜ்னு கட்சி ஆரம்பிச்சு, ஆஹா இந்த பீகாரே நான் தான் காப்பாத்துறேன், எல்லா பொறுப்பையும் என்கிட்ட கொடுத்து வச்சிருக்காங்களே ஜனங்க, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மொத்த தொகுதியிலையும் போட்டி போட போறேன்னு இறங்கிட்டாரு. நல்ல வேளை அவர் கட்சிக்குள்ள இருந்து சில பேர் வந்து வேற கட்சிக்கு தாவ, கட்சிக்குள்ளேயே வந்து ஃபேக்ஷன் நடந்து உடையிற மாதிரி ஆக பல இடங்கள்ல வந்து ஆட்களை போட முடியாம இருந்தாலும் கிட்டத்தட்ட இரநூறு தொகுதி கிட்ட ஆளுங்களை போட்டு நிறுத்தி கருத்து கணிப்புகள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, என்னதான் பாடுபட்டாலும் தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும் பிரசாந்த் கிஷோர் ரெண்டுல இருந்து அஞ்சு சீட்டு வந்து தான் வாங்குவாருன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட அதுதான் நடந்து போச்சு. நம்ம ஊர்ல இந்த பசங்க வந்து ஒரு சிங்கிள் டிஜிட்ல மார்க் எடுப்பாங்க, பயங்கர அது ஒரு பெரிய சாதனையா இருக்கும் அவங்களுக்கு. வாத்தியார் கூட கிண்டல் பண்ணுவார், நீ ஓர் இலக்க ஒப்பிலாமணிடா, நீ பெரிய ஆள்றா நீன்னு காதை பிடிச்சி திருவாரு. அதாவது நாங்களாம் சிங்கிள் டிஜிட் சிகாமணி அப்படின்லாம் சொல்லுவோம். அந்த மாதிரியான இந்த தேர்தலுடைய சிங்கிள் டிஜிட் சிகாமணி, ஓர் இலக்க ஒப்பிலாமணி யாருன்னா உங்களுடைய பிரசாந்த் கிஷோர் தான். நல்ல வேளை இனிமேல் அவர் வந்து யார்ட்டையும் வந்து தேர்தலுக்கு வந்து ஐடியா கொடுக்குறேன்னா வரமாட்டாரு. வந்தாருன்னு வச்சுங்க, ஏன் நாங்களும் சிங்கிள் டிஜிட்ல வந்து சீரழிஞ்சு போறதுக்கா வணக்கசாமியே போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவர் திருப்பி அனுப்ப தான் போறாங்க. சரி, சொன்ன மாதிரியே பிஜேபி ஒரு பெரிய வெற்றியை வந்து அடைஞ்சு காட்டிருச்சு.
நிதிஷ்குமாரும் அந்த வெற்றியை வந்து முழு பங்கேற்கிறாரு. ரொம்ப சந்தோஷமான கூட்டணி அது இருக்கு. யார் வந்து இப்போ முதல்வர் பொறுப்பு ஏற்க போறது அப்படிங்கிறது இப்போ பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இந்த வீடியோ நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்திலேயே விட அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா பிஜேபி வந்திருக்கிறதுனால நீங்க வந்து நாங்க தான் முதல்வர் ஆவோம் அப்படின்னு பிஜேபி சொல்லலாம். அல்லது மத்திய அரசுக்கு நீங்க வந்து ரொம்ப உறுதியான ஆதரவு கொடுக்கறதுனால நீங்களே முதல்வராக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். நிதிஷ்குமார் பொறுத்தவரையில என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு தனுஷ் பாடுற மாதிரி, என்ன வேணா பண்ணுங்க, எவ்வளவு பேர் வேணா ஜெயிங்க, என்ன சிஎம் மட்டும் இருக்க விடுங்க, தொடர்ந்து நானும் தான் சிஎம் இருக்கணும், பீகாருடைய சீஃப் மினிஸ்டர் பதவியை மட்டும் நீங்க கேட்காதீங்க, நான் என்ன வேணா பண்றேன், உங்களுக்கு மத்திய அரசுல வந்து ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாருன்றதால அவர் விட்டுக் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு பக்கம். ஆனால் மோடி வந்து ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப உறுதியா இருப்பாருன்னு சொல்றாங்க. காங்கிரஸ் முக்த பாரத், காங்கிரஸே இல்லாத ஒரு பாரதம் அமைக்கிறது நாங்கள் பாடுபட்டு இருந்தோம், அதுக்கு மக்கள் வந்து ஆமா தான் கரெக்டுன்னு சொல்றாங்க. பீகார்ல பாருங்க, முன்னர் நிலைமையோட இன்னும் மோசமான நிலைமைக்கு காங்கிரஸ் போயிடுச்சு. அதனால நாங்க காங்கிரஸ் தரப்பான ஆட்கள் மேல அவங்க பண்ற விஷயங்கள் வந்து என்ன தப்பு இருக்கோ அதை எல்லாம் வச்சுக்கிட்டு நடவடிக்கை எடுக்கிற வேலையை ஆரம்பிக்க போறோம்னு சொல்ல போறாரு. காங்கிரஸ் சைட்ல என்ன நடக்கும்னா, இப்ப திக்விஜய் சிங் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஒவ்வொருத்தரும் நம்ம ப சிதம்பரம் தமிழ்நாட்டுல இருக்கிற அவர்கள் ஆரம்பிச்சு ஒருத்தரா பேச ஆரம்பிப்பாங்க. என்ன பேச ஆரம்பிப்பாங்க? ராகுல் காந்தியுடைய தலைமைக்கு எதிராக பேச ஆரம்பிப்பாங்க. காங்கிரஸ் அப்ரோச்சை பத்தி தப்பா பேச ஆரம்பிப்பாங்க. இந்திய அலையன்ஸுடைய ஒற்றுமையை பத்தி பேச ஆரம்பிப்பாங்க. பேசி உள்ளுக்குள்ள குழி பறிச்சு ஒருத்தர் மேல ஒருத்தர் இந்த பிளேம் கேம்னு சொல்லுவோம் இல்லையா, பழி போடுற வேலையை வந்து படு சுறுசுறுப்பா ஆரம்பிக்க போறாங்க. இந்திய அலையன்ஸ் அப்படிங்கிறதுனுடைய தலைவரா ராகுல் காந்தியோ இல்லை வேற யாரும் இருக்கணுமா, இல்லாத வேற மாதிரி சீரமைச்சு மாத்தி பண்ணணுமா அப்படின்னு ஒரு கூட்டம் சீக்கிரமே போட்டு முடிவு பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த இந்திய அலையன்ஸ்லயே நாங்க இல்லை, எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னொரு மூன்றாவது ஒரு அணியை அமைக்கிறதுக்கு கூட சில தலைவர்கள் முயற்சியில் இறங்கலாம். அதுக்கு பின்னாடி பிஜேபியினுடைய தூண்டுதலும் இருக்கலாம். இன்னும் இருக்கிற ஒற்றுமையும் கொலைச்சி அவங்க தனித்தனியா பீஸ் பீஸ் ஆகிறதுக்கான வேலையை பிஜேபி இறங்கலாம். அதுல அவங்க கில்லாடிங்க. அதே சமயம் பீகார்ல இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுறதுக்கு நிதிஷ் மோடி கூட்டணி வந்து மும்முரமா இறங்கும். நிறைய நல்ல திட்டங்களை அறிவிக்கும், மக்களுக்கு பல நல்ல விஷயங்கள் செய்யும். எங்களுடைய இரட்டை இன்ஜின் எப்படி செயல்படுத்த பாருங்க, மத்தியிலையும் மாநிலத்திலையும் ஒரே இடத்துல ஆட்சியை கொடுத்தீங்கன்னாக்கா நாங்கள் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணுவோம், சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றுவோம் அப்படின்னு காட்டுறது மூலமா அடுத்த வருஷம் வரக்கூடிய தேர்தலில் வாக்காளர்களுடைய அன்பையும் கவனத்தையும் ஈர்க்கிறதுக்கான எல்லா வேலைகள்லையும் பிஜேபி இறங்கும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் எடப்பாடியாருடைய குரல் வந்து பிஜேபி கிட்ட பேசும்போது டோன் மாறிடும்னு தோணுது. முன்ன மாதிரிலாம் ரொம்ப நாங்க தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தார்ல, அப்படி குரல் கொடுக்க மாட்டாரு, அப்படி குரல் கொடுக்க பிஜேபியும் விடாதுன்னு தோணுது. நாம கூட்டணியே இருந்துதான் ஆகணும், பீகாருடைய உதாரணத்தை பாருங்க, அதே மாதிரி கொண்டு வரணும் நம்ம அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் வாயை அடைப்பதற்கும் கொஞ்சம் ஹை ஹேண்டடா அப்பர் ஹேண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, தன்னுடைய கை உயர்றதுக்கான வேலைகள்லேயே பிஜேபி இறங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுவும் தவிர விஜயை வந்து விட்டுற வேண்டாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து இதுவரையிலும் பிஜேபி ரொம்ப தீவிரமா இருக்குன்றாங்க. இந்த தேர்தல் பீகார் வெற்றிக்கு பிறகு விஜயை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி தன்னுடைய கூட்டணிக்குள்ள கொண்டு வர முடியுமான்ற முயற்சி கடைசி வரையிலும் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா காங்கிரஸுக்கும் விஜய்க்கும் கூட்டணி வருமா? ராகுல் காந்தி எல்லாம் போன்ல பேசினாரு இந்த கரூர் சம்பவத்தை பண்ணல கேட்டுட்டு இருந்தாங்கல்ல. விஜய்க்கு இப்ப இருந்த கொஞ்ச நஞ்ச ஐடியாவும் போயிட்டு இருக்கும், மண்ணோட மண்ணாயிட்டு இருக்கும். காங்கிரஸோட கூட்டு சேர்ந்தோம்னா முதல்ல வந்து தண்ணிக்குள்ள இழுத்து போன கதையா நாமும் போய் உள்ள முழுக வேண்டியதுதான். அதனால காங்கிரஸ் கூட்டணிங்கிறது சிந்திக்கவே கூடாதுன்ற எண்ணத்துக்கு விஜய் இந்நேரத்துக்கு வந்திருப்பாரு. அதனால் அவர் தனித்து நிற்கிறதுங்கிறது இன்னொரு சீமான் கட்சியா மாறுறதுக்கு தான் வாய்ப்பே தவிர அவங்க பெருசா சாதிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைன்றது கொஞ்சம் கொஞ்சமா புரியும். இதையெல்லாம் தாண்டி சிபிஐ விசாரணை, கரூர் சம்பவம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு பிஜேபி அவரை தன்னுடைய வலைக்குள் வந்து கொண்டு வரதுக்கான எல்லா ப்ரெஷரையும் கொடுக்கும். விஜய் அதுக்கு ஈல்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால தமிழ்நாட்டுல கூட்டணி அமைப்புகள் வந்து வேற மாதிரியான ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டு கன்சாலிடேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் தமிழ்நாட்டுல இருக்கு. பீகார் தேர்தல் முடிவுகள் குறித்த என்னுடைய இந்த அலசல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். editorasokan சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டன் அழுத்தி வைங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாம் தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.